வணக்கம் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு 15-16 நாள் இருக்கும். அதாவது ஒரு 2 வாரம்னு வச்சுக்கலாமே. 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ரோலெக்ஸ் கூட சாயந்தர நேரமாக வாக்கிங் போயிருந்தேன். அப்படி போயிருந்தப்போ ஒரு 2-3 காக்கா மட்டும் எங்களை துரத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் துரத்துச்சு. சரி என்னான்னு பார்க்கலாமே அப்படின்ட்டு ரோலெக்ஸை வீட்டில் விட்டுட்டு நான் திருப்பி அந்த இடத்துக்கு போய் பார்த்தேன். போய் பார்த்தப்ப சாக்கடையில் வந்து ஒரு காக்கா வந்து உள்ளே பறக்க முடியாத அளவுக்கு ஊறி போய் எகிரிட்டு இருந்துச்சு. சரி அந்த அண்ணன்கிட்ட ஹெல்ப் கேட்கலாமே, நாம் போனால் தான் துரத்துதே அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்த அண்ணன்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். அவரு இருறா தம்பி ஒரு கவர் எடுத்துகிட்டு வரேன், அதோட எடுத்து போட்டுடலாம் அப்படின்னாரு.
அங்கே மேலே இருக்கிற காக்கா பாருங்க கைஸ், அந்த காக்காவை பாதுகாத்துட்டு இருக்குது. கீழே வர நாயெல்லாம் துரத்துது பாருங்க, அந்த நாயெல்லாம் துரத்துதுன்ட்டு நாய் வந்தால் துரத்து விட்டுக்குது.
அந்த அண்ணன் அவங்க வீட்டிலேருந்து கவரை கொண்டு வந்துட்டாரு. இது காலையிலேருந்து எப்படி தான் கத்திக்கிட்டு தாண்டா, இனிமேட்டு நோ டிலே, வா களத்தில் இறங்குவோம் அப்படின்ட்டு அந்த அண்ணன் வந்துட்டாரு. டேய் டேய் தம்பி, டயலாக்லாம் பேசுறேன்ட்டு கோட்டை விட்டுறாதடா, நான் காக்காவை பார்த்துக்கிறேன், நீ மேலே இருக்கிற காக்காவை பார்த்துக்கா, கொத்தி கித்தி வச்சிட போதே அப்படின்ட்டு தான் இறங்கினாரு.
ஏய் எடுத்து மெத்த
கவரில் பிடிச்சதுனால அது துள்ளுது, பிடிக்க முடியல, நழுவிட்டு போகுது. நான் போய் துணி எடுத்துகிட்டு வரேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா அப்படின்ட்டு திருப்பி போய் துணி எடுத்துகிட்டு வந்தார். துணி எடுத்துகிட்டு வந்தோடனே திருப்பி தூக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் போனோம். அந்த காக்கா ரெண்டாவது தரம் போகும்போது எதுவுமே பண்ணல, எங்கள் பின்னாடியே தான் வந்துச்சு. பாருங்கள், அந்த காக்காவை தொடும்போது அது எப்படி கத்துச்சு, அதை பிடிச்சோடனே எப்படி கத்தும் பாருங்க.
வாங்க அப்படியே மேலே போகலாம்.
இந்த காக்காவுக்கு அடிப்பட்டதுக்கு காரணமாக என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தப்ப, அப்போ வந்து அந்த சமயத்தில் எங்கள் ஊரில் நோம்பி வெடி கிடி பட்டாசுலாம் போட்டிருப்பாங்கல்ல, அதில் பட்டு வந்து தான் இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி என்னவானா இருந்தால் நான் காப்பாற்றினா போதும் அப்படின்ட்டு நாங்கள் கொண்டுட்டு மெத்தைக்கு அப்படியே போயிட்டு இருந்தோம் பேசிக்கிட்டு. போகிற வழியில் அந்த காக்காவும் பாருங்க பறந்து வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் அப்படியே மெத்தைக்கு வரையும் போகிறோம். அது அங்கேருந்து 2 காக்கா வந்து 3 காக்காவாகுது. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு நிறையா வந்துருச்சு. மெத்தைக்கு போனோன்னே அந்த காக்காவை அப்படியே மெதுவாக கீழே இறக்கிட்டு அதோட ரெக்கை அப்புறம் அதோட முதுகு பகுதி எல்லா பகுதியுமே அது முடிஞ்ச அளவு நாங்கள் அதை திருப்பி காஞ்சி பறக்கிற அளவுக்கு தொடச்சி விட்டோம். அது அமைதியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அதை பிடிக்கும் போது தான் கத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் மேலே இருந்த காக்காவும் பாருங்க அந்த இடத்துல டேங்கில் போய் உட்காந்துச்சுல, அது அவ்வளோ நேரமாக அங்கேயே தான் உட்காந்து பார்த்துட்டு இருந்துச்சு என்ன பண்ணுறாங்கன்னு. அதை தொடச்சி விட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். அந்த காக்காவை தோட்டி விட்டு வாட்டி நாங்கள் அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். மற்ற காக்காலாம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கறதுக்காக நாங்கள் கீழே நின்றுட்டு இருந்தோம். அந்த மேலே டேங்கில் இருந்த காக்காலாம் கீழே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. பார்த்துட்டு அப்புறம் போகிற வர நாய் கூட துரத்திட்டு இருந்துச்சு. அது நாங்கள் பார்த்துட்டு சிரிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எதுவும் இல்லைங்க, அந்த காக்கா அடுத்த நாள் பறந்துருச்சு. அப்புறம் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.